Welcome to Padma's Video. இன்னைக்கு நம்ம பச்சரிசி யூஸ் பண்ணி bonda பார்க்க போகிறோம். ஒரு evening snack தான், teatime snack. இந்த வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கணும். எந்த கப்பில் பச்சரிசி அளந்தோமோ அதே கப்பில் ஒரு கப் உளுந்து எடுத்துக்கணும். இப்போ இதை தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரம் இல்லைன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊற வைக்கலாம். இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. இதை நல்லா கழுவிட்டு அரைக்க போகிறோம். இப்போ இதோட தேங்காய் சேர்த்து அரைக்கணும். தேங்காய் வந்து நான் ஒரு சின்ன சைஸ் தேங்காயில் பாதி மூடி ஃபுல்லாக எடுத்திருக்கேன். வெளியில கிறிஸ்பாவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. ஊற வச்ச அரிசி, உளுந்து, தேங்காய் மூணுத்தையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் மிக்சியில தான் அரைச்சேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டிமா அரைச்சிக்கணும். அதே மாதிரி நல்லா மைய அரைக்கணும். ஃபைன் பேஸ்டாக இருக்கணும். எவ்வளோ உங்களால் கெட்டிமாக அரைக்க முடியுமோ அவ்வளோ அரைச்சிக்கணும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக அரிஞ்சு சேர்த்துருக்கேன். வெங்காயம் கூட குறைச்சல் போட்டுக்கலாம். அப்புறம் துருவின இஞ்சி ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாவை பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கணும். அடுத்து துருவிய கேரட், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இலை ஒரு அஞ்சு போட்டிருக்கேன். இது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக. நிறைய புதினா இலை போடக்கூடாது, அப்புறம் ரொம்ப புதினாவோட ஃப்ளேவர் ஜாஸ்தி ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு புதினா ஃப்ளேவர் வேண்டான்னா போட வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நான் ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறேன். எதனாலனா மாவு வந்து கொஞ்சம் கெட்டிப்படுத்துறதுக்காக. நம்ம மிக்சியில் அரைச்சிருக்கனால ரொம்ப கெட்டிமா அரைச்சிருக்க மாட்டோம். அதுவும் இல்லாமல் இப்போ வெங்காயமெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் தளர்ந்துருச்சு. அதனால அரிசி மாவு போட்டு அதை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு bonda போடுற கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். உங்களுக்கு கெட்டியாக இருக்குன்னா நீங்கள் அரிசி மாவு போட தேவையில்லை. இந்த அளவுக்கு ஒரு பதமாக இருக்கணும் நம்ம bonda போடுற மாதிரி. இப்போ மாவு ரெடி ஆயிருச்சு. அடுத்து எண்ணெய் வந்து நல்லா சூடு பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ நம்ம bonda போட போகிறோம். நான் வந்து ஸ்பூனில் தான் போட போகிறேன். ஸ்பூனை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்து ஸ்பூனில் போடணும். நீங்கள் வந்து கையில் கூட எடுத்து போடலாம். கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக போடலாம், நம்ம இஷ்டம்தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம ஈவினிங் செய்ய போகிறோன்னா மத்தியானம் நம்ம சாப்பிட்ட உடனே அரிசியும் உளுந்தையும் ஊற போட்டுறணும். அதுக்கு தேவையானதையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா டீ போடுற டைமில் மாவு அரைச்சிட்டு இந்த போண்டாவை போட்டு எடுத்துடலாம். சூடாக டீயோட இந்த bonda வந்து ரொம்ப டேஸ்டாக இருக்கும். சுட சுட சாப்பிடும்போது நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.
மேலே கிறிஸ்பாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு, எடுத்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம பச்சரிசியில் செஞ்ச bonda. வெளியில கிறிஸ்பாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.